வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவுக்கு பதினான்கு திருத்தங்களுடன் நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதா எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கடும் எதிர்ப்பு காரணமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. இக்குழு முப்பது முறைக்கு மேல் கூடி இந்த மசோதா குறித்து விவாதித்தது. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற கடைசி கூட்டத்தில் வக்ஃபு திருத்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. வக்ஃபு சட்டத்தில் மொத்தம் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்ய புதிய மசோதா வகை செய்வதாக தெரிவித்த நாடாளுமன்ற நாட்டுக்குழுவின் தலைவர் ஜெகதாம்பிகா பால் பெரும்பான்மை அடிப்படையில் பதினான்கு திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கூறினார். இதையடுத்து வரைவு மசோதா இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இருபத்தொன்பதாம் தேதி பதினான்கு திருத்தங்களை ஏற்பதை உறுதி செய்ய வாக்கெடுப்பு நடைபெறும். முப்பத்தோராம் தேதி இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என நாடாளுமன்ற கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது.